வணக்கம். வாங்க சதீஷ் பேக்ஸ், எப்படி இருக்கிறீங்க? பார்த்து பல நாளாயிடுச்சு. அப்புறம் அந்த கம்யூனிட்டி போஸ்ட்ல ரெண்டு பேர் பேசக்கூடிய லைவ் ஒன்று போஸ்ட் ஆயிருக்கா பாருங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. நல்லா இருக்கிறேன். என்ன சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு மதியம் வந்து பிரியாணி, திருமண வீடு. வாங்க என் அன்பு உறவுகளே, வந்த அத்தனை பேருக்கு நன்றி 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 நன்றி. அம்மு ஸ்ரீ வாங்க வாங்க வாங்க. இன்னைக்கு நம்ம சந்திச்சோம், அதே உறவு தானே? யாரோட லைவ்ல நீங்க சொல்லுங்க பார்க்கலாம், யாரோட லைவ்ல நம்ம சந்திச்சோம்?
Poonthalir Jaya Max. Okay okay, சிறப்பு சிறப்பு, கரெக்டாக சொல்லிட்டீங்க. Thank you. வாங்க வில்லேஜ் தமிழச்சி, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். அவங்கவுங்க பேரை ஏன் சொல்லலைன்னா அவங்கவுங்க ஐடி தான் எல்லாருக்கும் தெரியணும். அதனால தான் அவங்கவுங்க ஐடியை பேரை சொல்கிறேன், சரியா? இதோ உங்கள் பாபு அண்ணன். வணக்கம்மா. ரெண்டாவது லைக் போட்டிங்களா? Thank you. அதாவது பயங்கர தலைவேதனை, நைட்டு ட்ராவல், பகலை சரியாக தூக்கம் இல்லை. இப்போ நான் தூங்கினேன் ஒரு 4 மணிக்கு மேலே. அது சரியாக தூக்கம் அமையல, ஆனால் லேட் ஆயிடுச்சு லைவ் போடுறதுக்கு. ஆனால் அப்படியே எந்திரிச்சு வந்தாச்சு. இனி ஒரு டீ குடிச்சிட்டு நமக்கு மீண்டும் லைவை தொடங்கிடலாம். அண்ணா எனக்கு யாரோட லைவும் போய் கமெண்ட் பண்ண ஷோ ஆகலை. இதா பாருங்க, என்னோட லைவ்ல அப்படி தஞ்சாவூர் கல்வெட்டில் எழுதின மாதிரில உங்க பதிவாயிருக்குது. சூப்பர்.
ரெனிசா ஹாலோ.
அப்படிங்களா? Thank you bro, thank you bro, thank you bro. இன்றைய தினத்தில் எனக்காக ஒரு சூப்பர் தாட் செய்த என் அன்பு சதீஷ் ஃபேக்ஸ் அவர்களுக்கு நன்றி. ரம்யா தங்கச்சி, ஆமா வணக்கம்மா.
அப்படியா? என்னன்னு உள்ளதை நம்ம ஜெயா அவங்ககிட்ட சொன்னீங்களா? நான் வந்து கன்னியாகுமரி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் குளச்சல் என்னோட பகுதி. ரம்யா என் தங்கச்சி, அவங்களையும் எல்லாரும் பார்த்துக்குங்க. ஐடி பேர் ரம்யா. ரம்யா ஓகே சொல்லியிருக்கிறீங்களா? தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. சூப்பர்ரா, சூப்பர்ரா. வில்லேஜ் தமிழச்சி அருமையான ஒரு பதிவு, நல்லா இருக்கு. உங்களில் யாருக்காவது வாய்ப்பு இருந்தால் சூப்பர் சாட் செய்யுங்க. உங்களை கட்டாயப்படுத்தல, விருப்பம் இருந்தால் செய்யுங்க. அம்மு பேசுங்க. உங்களுக்கு எந்த மாவட்டம் சொல்லுங்க. அம்மு உங்களுக்கு எந்த மாவட்டம்? உங்களிடம் பேசியதில் மகிழ்ச்சி அண்ணா. பாய். டைம் கிடைக்கும்போது வாங்க.
காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த வேல்முருகன் தம்பி வணக்கம். என்ன எங்கே போயிட்டீங்க? ரொம்ப நாளாச்சு லைவுக்கு வந்து.
ஃபினிஷ், வெளியில போயிடலாம்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. ஒரு நிமிஷம் வரேன்.
வணக்கம்
சொல்லுங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க? சதீஷ் ப்ரோ, சிறப்பா இன்னைக்கு சூப்பர் தாட், வாழ்த்துக்கள், நன்றிகள்.
சேட்டா அது ஒண்ணும் இல்லை சேட்டா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், ரொம்ப க்ளோஸான நண்பர், அவர்கிட்ட காசு கேட்டேன், கொடுத்தாரு.
சரி, ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க.
உங்களுக்கு போட்டு விட்டேன்.
இன்னொருத்தர் கொடுத்ததை எனக்கு அனுப்பி இருக்கிறீங்க. சிறப்பு சிறப்பு சிறப்பு.
எந்த செருப்பு எடுத்து நானே அடிச்சுட்டு சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
ஓகேங்க ஓகேங்க. நம்ம காஞ்சிபுரம் வேல்முருகன் தம்பி வந்தாங்க.
ಯಾರು ಇದು? ಬ್ಯಾಂಗ್ಳೂರ್ ತಮಿಳಚ್ಚಿ ವಣಕಂ. ನಾನು ಬ್ಯಾಂಗ್ಳೂರ್ ತಾಮ. ವಣಕಂ ವಣಕಂ. ಎಲ್ಲಿಂದ ಬಂದಿದ್ದೀರಾ? ನಾವು ಈ ಕಡೆನೆ ಬ್ಯಾಂಗ್ಳೂರವ್ರೆ. ನಮಸ್ಕಾರ, ಬನ್ನಿ Colachel babu 10 ಲೈವ್ಗೆ ಬನ್ನಿ.
பெங்களூர் தமிழச்சி அப்படின்னு நீங்க ஐடி படிக்கிறீங்க. ஆனா அந்த ஐடி எனக்கு வந்து சேரலையே. அதாவது வில்லேஜ் தமிழச்சி தான் எனக்கு வந்திருக்குது. மெசேஜ் ஸ்ட்ரக் ஆகுதா? பெங்களூர் தமிழச்சின்னு ஒரு உடன்பிறப்புக்கு நான் வந்து ஃபாலோ கொடுத்துருக்கிறேன். ஏன்னா அந்த மெசேஜ் வரலையே. எனக்கு வந்து வேல்முருகன் தம்பி பதிவு கொடுத்ததோட நிக்குது. என்ன சதீஷ் ப்ரோ? சதீஷ் சாரா, நான் பேச கேக்குதா? நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா?
இப்போ வருது பாச்சேட்டா, எல்லாம் வேல்முருகன்லாம் வருது பாச்சேட்டா.
இல்ல, நீங்க பெங்களூர் தமிழச்சி அப்படின்னு படிச்சீங்கல்ல,
இருக்காங்க, வந்தாங்களே இப்ப கீழே தெரியுது பாருங்க.
வில்லேஜ் தமிழச்சி தானே இருக்குது.
இல்ல, பெங்களூர் தமிழ்ல சர்ச்சு பாருங்க இப்போ இன்னொன்னு.
அது என்ன காட்டலையே, மெசேஜ் ஸ்டக் ஆகுதா?
அவங்க ஏதோ போட்டிருக்காங்க, எஸ் we can hear அப்படின்னு போட்டிருக்காங்க.
Okay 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 okay. நான் அதை வெளியில போயிட்டு உள்ள வரேன். பாத்தீங்களா பாத்தீங்களா மெசேஜ் வந்து பாத்தீங்களா? கட் பண்ணிட்டு நான் வெளியில போயிட்டு உள்ள வந்த பிறகு மெசேஜ் காட்டுது. சந்தோஷம். ஆமா ஆமா, பெங்களூர் தமிழச்சி வணக்கம்மா. சாரி சாரி சாரி, என்ன மெசேஜ் காட்டலாமா?
வணக்கம் ஜெயமா, ஜெயமார்க். தமிழ்ல போட்டிருக்கீங்க, தமிழ் படிக்கிறது.
ஜெயா மேக்ஸ் அண்ணா காப்பி குடிச்சிங்களா? இது ஒரு படத்துல கேட்பாங்களே, அண்ணா டிஃபன் சாப்பிட்டீங்களா, அண்ணா காப்பி குடிச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. குடிச்சம்மா குடிச்சம்மா, இப்பதான் குடிச்சேன் பாருங்க. உங்க லைவ்ல இருந்து ஒரு சகோதரி வந்திருந்தாங்க, அம்மு. கொஞ்ச நேரம் டிராவல் பண்ணாங்க.
ரிஷித்குமார் அப்படின்னு ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்கிறீங்க. ஹலோன்னு கொடுத்துருக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். பெங்களூர் தமிழச்சி கொடுத்துருக்குறீங்க, மிக்க நன்றி நன்றி நன்றி.
எங்க வீடு ஒரு 25 கிலோமீட்டர் இருக்கும் சேட்டா அவங்க வீடு.
அவங்க சொல்லக்கூடிய பகுதியும் நீங்க இருக்கிற பகுதியும் ஒரு 25 கிலோமீட்டர் வித்தியாசம்னு சொல்றீங்களா?
ஆமா ஆமா, அதுவும் வரமாவெல்லாம் ஃபுல் டிராபிக் ஜாம் ஏரியா, போறதுக்கே 2 ஹவர் ஆகும்.
அப்படிங்களா? Okay okay. Bangalore தமிழச்சி, நான் உங்களுக்கு அவங்கள கேட்காமலே அவங்க லைவுக்கு போனேனான்னு என்னன்னு தெரியல. ஆனா நான் வந்து அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறேன்.
ஓ,
வாங்க மருமகளா அம்முஸ்ரீ அப்படின்னு இருக்குல்ல, அதுதான் ஜிஎம்எக்ஸ் எங்க கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அவங்கள தான் அப்படி கூப்பிடுறாங்க.
பெங்களூர் மேடம், நான் வந்து மல்லேஸ்வரம், மெஜஸ்டிக் கிட்ட வரோம், மல்லேஸ்வரம்.
மீனாக்கா லைவ் சப்போர்ட்.
லைவ்ல சூப்பரா பண்றீங்க.
அப்படியா?
லைவ்ல சப் பண்ணுங்க,
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. எல்லா உறவுகளும் கண்டிப்பா கண்டிப்பா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்றாங்க.
எல்லா உறவுகளும் எல்லாருக்கும் நம்ம ஒரு ஆதரவா இருப்போம். பெரிய யூடியூபர் சின்ன
ஆமா ஆமா, மல்லேஸ்வரம் தான் மேடம்.
பெரிய யூடியூபர் சின்ன யூடியூபர்னு பார்க்காம எல்லாரும் எல்லாருக்கும் ஒரு உதவியா இருக்கணும்.
சேட்டா
ஓ
சேட்டா, நானும் முருகன் தான் சேட்டா இந்த டம்மி பீஸ். ஏன்னாக்கா பெங்களூர் தமிழச்சிக்கு 1200 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க.
அப்படியா?
அதுக்கு மேல ஜெயா மார்க்குக்கு போனாக்கா, ஜெயா மார்க்கு போனா 2000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க.
வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.
ராஜேஷ்குமார் இவர் பார்த்தா இவரு டம்மி என்ன மாதிரி. நாங்க 3 பேர் டம்மி சேட்டா. நானும் வேல்முருகனும் அப்புறமா ராஜேஷும் டம்மி.
அதாவது நாங்க தான் வேலை இல்லாம இருக்கிறோம், நீங்க எல்லாம் வேலையோட இருக்கிறீங்கன்னு கூட நினைச்சுக்கலாமா?
ஆஹா சேட்டா,
என்னடா இது, இந்த ஒரு சிலர் சொல்றாங்களே உங்களுக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு கேட்பாங்கல்ல.
அந்த மாதிரி.
வந்திருக்கிறது யார் தெரியுமா? கீழே ஒரு ஐடி இருக்கு பாருங்க.
தமிழன் தர்பார், இவர் துபாய்க்காரு.
தமிழன் தர்பார். வாங்க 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 வாங்க. என் அன்பு
துபாய்க்காரு தானே.
நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு.
அண்ணா பாருங்க, நம்ம காஞ்சிபுரம் வேல்முருகன் தம்பி போட்டாங்க பாத்தீங்களா? நீங்க ஏன் டம்மி பீஸ்ன்னு சொல்லி, நீங்க ஏன் டம்மி பீஸ்ன்னு சொல்றீங்க?
ம்.
நீங்க ஒரு ஹீரோன்னு சொல்லிட்டு ஹீரோன்னு சொல்றாங்க
யாரு சொன்னது?
நம்ம காஞ்சிபுரம் வேல்முருகன்.
வேல்முருகன் அண்ணா, நான் கூட டெய்லி கண்ணாடி பாக்குறேண்ணா, ஹீரோலாம் கிடையாதுண்ணா. நம்ம வந்து கபாலி மாதிரி. கபாலினாக்கா இந்த பொன்னம்பலம், சாரி பொன்னம்பலம் மாதிரி.
நம்ம ராஜேஷ்குமார் சகோதரர் அடுத்த பதிவு கொடுத்துருக்காங்க. சதீஷ் வாய்ஸ் பிரேக் ஆகுது.
அது ராஜேஷ் சகோதரா வணக்கம். நீங்களும் பெங்களூரா?
எல்லாருக்கும் வணக்கம் சொல்றாங்க நம்ம தமிழன் தர்பார். யாருக்காவது
சேட்டா இவரு ராஜேஷ்குமார் வந்து பெங்களூர் சேட்டா.
அப்படியா? Super super. நீங்க எல்லாம் பேசிக்கங்க. அப்ப பெங்களூர், பெங்களூர் ராஜேஷ்குமார் சகோதரன் பெங்களூர்.
ஆமா. என்ன இன்னைக்கு உங்க லைவ்ல ஃபுல் பெங்களூரா இருக்காங்க இன்னைக்கு.
என் உறவுகளை பெங்களூர்ல இருந்து வந்ததுக்கு நன்றி நன்றி நன்றி.
ம். ஆஹா சேட்டா, எங்க வீடு பக்கத்துல இருந்து 3 கிலோமீட்டர் சேட்டா இவர் இருக்கிற இடம் விஜயநகர் ஆர்பிசி லேஅவுட்.
3 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 25 கிலோமீட்டர் எல்லாம் உங்க பக்கத்துல ஆயிட்டாங்க. நம்ம ஜெயா மேக்ஸ் வந்து ஸ்பேனர் கேட்டாங்க, உடனே கொடுத்துட்டேன். இன்னொரு
ஆமாவா? ஸ்க்ரூ டிரைவர், நட்டு போல்ட்டு ஒரு கடை எடுத்து கொடுத்துருங்க, மெக்கானிக் வேலை உட்காந்து பார்த்துன்னு போங்க.
புதிய உறவு வந்திருக்கிறாங்க.
ம்.
இதோ என் முகம், இப்படிதான் இருப்பேன். இதான் உங்க Colachel babu.
ஆமா, புரூஸ்லி கண்ணு.
புரூஸ்லிக்கு தம்பின்னு சொல்லிடலாமா, இல்ல பேரன்னு சொல்லலாமா?
ம்.
என்னோட ஆடை போன்று என்னுடைய மனமும் வெண்மையானது.
ஆஹா, அப்ப கருப்பு துணி போட்டிருக்காங்களாம் மனசு கருப்பாகுன்னு சொல்றீங்க.
அப்படி இல்லை, இப்போ இந்த சிச்சுவேஷன்ல நான் ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டதுனால அந்த இது சொன்னேன்.
கேட்டா வெளியே நிறைய பேர் ஒயிட் அண்ட் ஒயிட் தான் போட்டுக்கிறாங்க. ஆனா பண்றதெல்லாம் பக்கா ஃபோர்ஜரி வேலை. நான் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
தெரியும்னு நினைக்கிறேன். அப்படின்னு சொல்ல வரீங்க. Super super.
ம். ஆ Near pipeline road, Hampi Nagar, Vijayanagar my address to Nandini hotel.
அதெல்லாம்
ஆமாவா? ஆனா ராஜஸ்தான் நான் வந்து ராஜாஜ் நகர்ண்ணா. ராஜாஜ் நகர்னா உங்களுக்கே தெரியும், பக்கத்துல தான் இருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
PBIS family BP வாங்க வாங்க வாங்க, வணக்கம். வந்தவங்க மறக்காம லைக் போடுங்க. என் நண்பன் பைக்ல போறாரு.
ஆமா சேட்டா, அவங்கள வச்சு படம் படம் எடுக்கலாம் சேட்டா.
எப்பவுமே நான் இந்த ரோட்ல போகும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு 25 நண்பர்களாவது வருவாங்க. இன்னைக்கும் அதுதான் நடக்குது. நண்பர்கள் எதிர்த்தாப்புல போயிட்டே இருக்கிறாங்க, கீழே போறாங்க. இது ஒரு தாழ்வான பகுதி, கீழே போறாங்க, மேலே வர்றாங்க.
வாழைத்தோட்டம், வயசான ஆண்டியோட ஓட்டம்.
சதீஷ் சகோதரன், நம்ம பிஜு சகோதரன் வந்திருக்கிறாரு.
வணக்கம் விஜு.
அவங்க கன்னியாகுமரி தெரியும்ல, நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன்ல. இன்னொரு சிறப்பு செய்தி என்னன்னா, அவர் புது மாப்பிள்ளை.
ஆமாவா?
புது மாப்பிள்ளைக்கு வணக்கம்.
புது மாப்பிள்ளை வணக்கம். குதிரை நம்ம அண்ணன் Colachel babu கிட்ட இருக்கு, அப்பப்போ வாங்கி குடிச்சிக்கிங்க.
கண்டிப்பா அவரோட மேரேஜுக்கு நான் அவரோட பகுதிக்கு நான் போவேன், அது உறுதி. கண்டிப்பா.
சேட்டா, அவருக்கு குதிரை
சரிங்க சரிங்க.
கேக்குதுங்களா?
பாக்கியம் கிரியேஷனல் பாக்கியம் ஃபேமிலி ஐடியின் ஓனர் வந்திருக்கிறாங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
சேட்டா, இவரு துபாய் அண்ணன் மேல லைவுக்கு வரேன்றாரு, நான் கீழே இறங்குறேன்.
Okay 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 okay.
Dubai அண்ணன் வாங்கண்ணே, சலாம் அலைக்கும், வாங்கண்ணே.
Vijay sir வாங்க வாங்க. இன்னொன்று இந்த கம்யூனிட்டி போஸ்ட்ல இருக்குதானே. அடுத்து சிறப்பு விருந்தினராக வருகின்ற உறவை வருக வருக என வரவேற்க காத்துள்ள உங்கள் அன்பு சகோதரன் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து Colachel babu 10 இந்த யூடியூபர். தண்டச்சோறு என்ன போட்டிருக்கிறீங்க? சாரி, தமிழன் தர்பார் என்ன போட்டிருக்கிறீங்க? மழை வரலையா? இல்லை இல்லை, மழை இல்லை, மழை இல்லை. மேலே வரலையான்னு கேட்குறீங்களா? மேலே வரலையா? இல்லையா, என்ன போட்டிருக்கிறீங்க? மழை வரல் இல்லை மாமா. மேலே வரலாமான்னு கேட்குறீங்களா? வாங்க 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 தமிழன் தர்பார் வாங்க. வெளிநாட்டு நண்பனே வருக வருக. யாராவது.
ஓகேம்மா. ஜெயா, என்னுடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல போய் பாருங்க. அது போஸ்ட் பேஸ்ட் ஆயிருக்கான்னு பாருங்க. ரெண்டு பேர் பேசுறதுக்கு வரலாமான்னு பாருங்க. வர முடியல, என்னாச்சு? அதை கட் பண்ணிட்டு ரெண்டா போடட்டுமா? நன்றி, நன்றி, நன்றி. நான் கட் பண்ணிட்டு ரெண்டாவது போடுறேன்.